ஒரு காலத்தில் புத்தர் ஒரு சிறிய கிராமத்திற்கு வந்தார். அவர் ஒரு மரத்தின் கீழ் அமர்ந்து அமைதியாக போதனை செய்து கொண்டிருந்தார். அங்கு மக்கள் கூட்டமாக வந்து அவரது வார்த்தைகளை கேட்டு மன அமைதி அடைந்தனர். அந்த நேரத்தில் ஒரு மனிதன் முகம் சிவந்து கோபத்தில் அந்த கூட்டத்தின் நடுவே நுழைந்தான். அவன் கத்தினான், புத்தா, நீ எதற்கு இங்கே வந்து மக்களை குழப்புகிறாய்? நீ எதையும் செய்யாமல் பிறரின் மனதை மாற்றுகிறாய். அந்த கூட்டம் அமைதியாகி போனது. அனைவரும் புத்தர் எப்படி பதில் சொல்வார் என்று பார்த்தனர். ஆனால் புத்தர், அவர் சிரித்தார். மிகவும் அமைதியான சிரிப்பு. கோபத்தின் நடுவிலும் ஒரு அமைதியின் வெளிச்சம் போல. அந்த மனிதன் மேலும் கோபம் கொண்டான். ஏன் சிரிக்கிறாய் என்று கேட்டான். அப்போது புத்தர் மெதுவாக சொன்னார், நீ ஒருவர் ஒரு பரிசு கொடுத்தால் அவர் அதை ஏற்கவில்லை என்றால் அந்த பரிசு யாரிடம் திரும்பிச் செல்கிறது? அந்த மனிதன் குழம்பினான். அவன் சொன்னான், நிச்சயமாக அந்த பரிசு என்கிட்டத்தான் இருக்கும். புத்தர் புன்னகையுடன் சொன்னார், அதே போல நீ என்னை திட்டுகிறாய், நான் அதை ஏற்கவில்லை என்றால் அந்த கோபம் யாரிடம் திரும்பிச் செல்கிறது? அந்த மனிதன் திடீரென நின்றான். அவனது முகம் மாறியது. அவன் தன் கோபத்தின் முட்டாள்தனத்தை உணர்ந்தான். அவன் தலையை கீழே குனிந்தான். அவனது கண்களில் கண்ணீர். பின்னர் அவன் புத்தரின் முன் மண்டியிட்டு கூறினான், மன்னிக்கவும், நான் என் கோபத்தால் கண்மூடிவிட்டேன். புத்தர் அவனை கையால் ஆசீர்வதித்து கூறினார், கோபம் அது பிறரை எரிப்பதில்லை, அது நம்மையே அழிக்கிறது. அந்த நாள் முதல் அந்த மனிதன் தனது கோபத்தை விட்டுவிட்டு அமைதியான வாழ்க்கை வாழ ஆரம்பித்தான். அவனது மனம் அமைதி அடைந்தது.